சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி.
அப்பா
6 மணி ஒண்ணுதான் இல்ல. போன காரியம் என்னாச்சு?
அப்பா, நீங்க சொன்னபடி சரசுவ காதலிச்சுட்டேன். கட்டினா உங்களை தான் கட்டிக்கிறோம்னு சொல்றான்.
எது என்னடா கதையவே மாத்தி கொண்டு வந்திருக்க?
அப்பா என்ன
ஒரே நாள்ல காதலிச்சு வெற்றி அடைஞ்சு உனக்கு என்ன பட்டம் வைக்கலாம்? காதல் மன்னன், காதல் இளவரசன், காதல் புயல்.
அதெல்லாம் வச்சாச்சுப்பா. அதுவும் வச்சாச்சு.
உனக்கு பிடிக்கலைன்னா காதல் சூறாவளி. இப்பவெல்லாம் பட்டம் அவங்க அவங்கள கேட்டுதான் வைக்கிறது.
இந்த பட்டமெல்லாம் எப்படிப்பா கிடைக்குது?
இந்த நாட்டுல காசு கொடுக்காம கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் பட்டம் தானடா.
என்ன பட்டம் கட்டம்னு பேசிட்டு இருக்கிறீங்க? சின்ன வயசுல நான் விடாத பட்டமா? வால் கட்டி விட்டுருக்கிறேன், வால் கட்டாம விட்டுருக்கிறேன்.
இப்ப பட்டத்தை பத்திய வழக்கம் கேட்டான். வாங்க முருக பக்த முத்தம்மா, யாரு இவரு?
ஏன் புருஷன் தான் முருகன் கோச்சிட்டு போனாரு, திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டாரு.
ஏன் கோவிச்சுட்டு போனாரு?
அந்த பழனி முருகன் பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவர் சாப்பிட்ட பிறகு சிறுமலை பழம் கேட்டாரு, குடுக்கல, கோச்சிட்டு போயிட்டாரு.
நீங்க எங்க கூட சம்பந்தம் வச்சுக்கோங்க, நேந்திரம் பழமே வாங்கி தர்றேன்.
அப்பா என் முதல்வருக்கு என்ன பழம்பா கொடுப்ப?
பலாப்பழம் வாங்கி தர்றேன். ஒரு ஓரத்துல உட்காந்து கடிச்சு தின்னு, வாயிலே குத்துவேன்.
முள்ளு குத்துமே.
நீங்க சொல்லுங்க.
சூரசம்ஹாரத்துல பழுதீர்த்த முருகன்
என் நகை காத்த கந்தன்.
உங்க மகன் செந்தில்நாதனுக்கும் என் மகனுக்கும் கல்யாண விஷயமா பேசி முடிக்கலான்னு வந்திருக்கோம்.
அப்படியா? உள்ள வாங்க, உட்கார்ந்து பேசுவோம்.
நான் நகையை காப்பாத்தி கொடுத்த நன்றியே இன்னும் மறக்காம இருக்கீங்க.
நன்றி மறப்பது நன்றன்று, அன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இருந்தீங்களோ?
ஆமா, 3 தடவை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, தப்பிச்சுக்கிட்டேன். ஆமா, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, 2000 வருஷமா குரலை காப்பாத்திட்டு வர்றோம். நீங்க குரல் சொல்லும் போது திடீர்னு நாலாவது அட்டாக் வந்து ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வள்ளுவனுக்கு கெட்ட பேர் வந்துரும்.
பஞ்ச நெருப்பு பக்கத்திலேயே இருக்கு, பத்திக்கு போகுது.
பத்திக்க போகுதா? இங்க பாருங்க, தீ பிடிச்சே எரியுது.
அணங்க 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 அணங்க, அடியே பாடுங்க. எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா பாத்துக்கலாம்.
குடும்பத்தையே கவுத்திட்டான்.
சீக்கிரமா முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்களேன்.
ஐயோ, ஏங்க கல்யாணத்து வரைக்கும் இவரை பத்திரமா பாத்துக்குங்க, ஏதாவது ஆயிட போகுது.
மாமா, என் கல்யாணமே உங்க இருமல்ல தான் இருக்கு.
கவலைப்படாதீங்க மாப்பிள, கல்யாணத்து வரைக்கும் உயிரோட இருப்பேன்.
என்னப்பா இது, வடக்குல இருந்து நூலா வருது?
இன்னும் 2 நாள் கழிச்சு பாரு, துண்டு வரும். அடுத்த வாரம் வேஸ்டியே வரும். தின்றா.
நூலோடு என்னன்னா வகுத்துக்குள்ள பனியன் ஆயிருமே.
எல்லாரும் பனியனை வெளியே போடுவாங்க, நீ உள்ள போட்டுக்க. எவ்வளவு ஆச்சு?
பனியனா?
குத்துவேன். பணம் எவ்வளவு ஆச்சு?
ஆமா, நீ என்ன காசு கொடுத்த எப்பவும் கடன் தானே.
எழுதிக்க. இந்த வடையில போர்வை வருதோ என்னமோ. அடாடாடாடாடா, முருக பக்த முத்தம்மா கிராமரா வந்திருக்கீங்க, அடையாளமே தெரியல. எங்க இருந்து வர்றீங்க?
பஸ்ல இருந்துதான்.
அதான் பார்த்தனே, ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க? என்ன
அதுவா, எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலாட்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன்.
கண்ணை திறங்க, பிரசாதத்தை தாங்க.
உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தர்றேன், இந்தாங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
கையில வேணாம், வாயில போடுங்க.
அப்பனே முருகா.
இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை விபூதி வேணும்.
பையன் யாரு?
இவனா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன்.
உங்க பிள்ளையா?
பின்ன ஊராம்பிள்ளைவா கூட்டிட்டாலே
இத போய் கருவேப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, கருவேல மரம்னு சொல்லுங்க முருகா.
ஏப்பா இதெல்லாம் சொல்ற, கிண்டல் பண்றாங்கல்ல.
ஆமா, இது உங்களுக்கு ஒரே பிள்ளை தானா?
இவனை பெத்து போட்டுட்டு அவ செத்து போயிட்டா.
தாய்ப்பாலுக்கு என்ன பண்ணீங்க?
பின்ன பார்வதியா வந்து கொடுப்பா. நான் ஒரு டெல்லி எரும மாடு வாங்கி வச்சிருந்தேன். பாலை பூரா இவன் குடிச்சிட்டான், கண்ணு குட்டி செத்து போச்சு.
ஓ, எருமைப்பாலை குடிச்சதுனால இவ்வளவு இருட்டா இருக்காரா?
நல்ல வேளை பாலை பாதியிலே நிறுத்திட்டான். முழுசா குடிச்சிருந்தா கொம்பு முளைச்சு வால் முளைச்சு சாணியே போட்டிருப்பான், அள்ள முடியாது.
ஏப்பா என்ன கிண்டல் பண்றியா?
அது சரி, பயணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லாவே இருந்துச்சு. நாங்க பஸ் ஏறினோமே, அந்த டிரைவர் பேரு திருமுருகன்.
கண்டக்டர் பேரு கார்த்திகேயன்.
நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு. அவ்வளவு ஏன், இந்த மூட்டையை தூக்குனாரு, அவர் பேரு கூட முருகேசன்.
ஆமா, இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
முருகன் கொடுத்தது.
மூட்டையை முருகன் கொடுத்தாரா? அது எப்படி?
என்ன கேட்டா அங்கே கேள்ற.
அது எப்படிங்க?
எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால, அது இல்லங்க, முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க.
மைக் இருக்கும்.
அதுதான் இது.
அப்ப முருகா வரட்டுமா?
நல்லது,
ஞான பண்டிதா வரட்டுமா?
வரட்டுங்களா?
பாடி
போயிட்டு வாங்க. ஞானப்புறங்களே போயிட்டு வாங்க.
போயிட்டு வர.
அவங்க போய் ரொம்ப நேரமாச்சு.
மறந்துட்டேன்.
பாத்தியாடா, ஒரே பொண்ணுக்காக அந்த அம்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு.
நானும் தான் உனக்கு ஒரே பையன். எனக்கு சொத்தா சேர்த்து வச்சிருக்க, ஊரை சுத்தி கடன் தான் வச்சிருக்க.
அதையாவது வச்சிருக்கேனே. புள்ளையாடா நீ, சேனக்கிழங்குல பெரிய சைஸ் மாதிரி.
கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும்.
உனக்கு கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும், எனக்கு கிழங்குன்னு சொன்னா வாயு வரும்.
அதை விடுப்பா, நம்ம பணக்காரன் ஆகணும். அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு ஒரே வழி இல்ல, நல்ல நோட்டுக்கு வழி பண்றேன்.
கள்ள நோட்டு அடிப்பறியா? ஏப்பா என்ன மலை மேல ஏத்தி கூட்டிட்டு வர?
மந்திரி குமாரி cinema படத்துல வர்ற மாதிரி நான் எஸ் ஏ நடராஜன், நீ மாதிரி தேவி, வாராய் நீ வாராய்னு பாட்டு பாடி உன்னை புடிச்சு தள்ள போறோம். எல்லாம் கல்யாண விஷயத்தை பத்தி பேசத்தாண்டா இங்க கூட்டு வந்தேன். ஏன்டா அழுகுற?
அம்மா செத்து இவ்வளவு நாளாச்சு, இப்ப போய் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண போறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
உன்னை திருத்தவே முடியாது. உன் கல்யாணத்தை பத்தி பேசத்தாண்டா தனியா கூட்டு வந்தேன்.
அப்படியா? அப்ப நீ மனுஷன்தான். பேசு பேசு. ஆனா ஒண்ணுப்பா, தொந்தரவு இல்லாத குடும்பமா இருக்கணும். குறிப்பா மச்சாங்கரங்கி இருக்க கூடாது. மச்சாங்கரங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது.
அப்படிலாம் சொல்லாதடா, மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை.
எதுக்கு மலையில இருந்து உருட்டி விடுறதுக்கா? பொண்ணு யாருப்பா?
முருக பக்த முத்தமா இருக்கே,
அப்பா அவங்க வயசு என்ன, என் வயசு என்ன?
அவசரப்படாதடா. அந்த அம்மாவுடைய பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறேன்.
ஓஹோ, பொண்ணு நல்லா தான் இருக்கு. ஆனா அது சிகப்பா இருக்கு, நான் கருப்பா இருக்கேன். எனக்கு கொடுப்பாங்களா?
எனக்கும் சந்தேகம் தான், இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். நீ கருப்பு, அது சிகப்பு, கருப்பு சிவப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு. லவ் பண்ணு.
எனக்கு லவ் பண்ண தெரியாதே.
எத்தனை cinema படத்துல பார்த்திருக்கோம், காதலிக்காக காதல உட்கார்ந்து இருப்பான், வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான்.
புல்லு தீந்து போச்சுன்னா?
கல் இருக்க, கல்லை எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான். இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க. அப்ப நான் போயிட்டு வரப்பா.
இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு. ஆரம்பத்துல இந்த கல்லு தான் முக்கியம்.
இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுப்பா.
காதை கொடு.
அப்படியா? இதோ இப்போ போறேன்.
முருக பக்த முத்தம்மா, உன் வீட்டுல இருக்க சொத்தை என் பையனை வச்சு என் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேன்.
மருத மறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மருத மறி வாசம்.
ஏய் நில்லு.
நகையை கொடு.
என்னையா நிக்க சொல்றீங்க? யார் நீங்க?
குத்திடுவேன், சத்தம் போடாத.
ஏன் இப்படி மிரட்டுற?
ஏய், நகையெல்லாம் கட்டி கொடு.
கொடுக்க முடியாது, என்ன செய்வ?
நாங்களா எடுத்துக்குவோம்.
தொடாதீங்க, நான் கௌரிமான் ஜாதி.
குடு குடு.
திருட்டு பையன் என்ன செய்யற பாரு. ஏண்டா ஒரு பொண்ணு தனியா வந்தா வழிப்பறி பண்றீங்களா? குடுறா, நீ வாமா. ஏண்டா ஏண்டா திருட்டு நாயே திருடுவியா? கத்தி கீழே போடுறா, படாத இடத்துல படுற போது. திருட்டு நாயே திருடுவியா? இந்தா வாங்கிக்க. போ, மிதிப்பேன், உதப்பேன், நங்கு நங்கு ஊத்துவேன். எந்திரா எந்திரா எந்திரா.
அந்த பொண்ணுதான் போயிடுச்சே, அப்புறம் ஏன் அமுதிக்கிற?
உணர்ச்சி வசப்பட்டையா? சரி சரி, நகையை கொடு
இந்தா,
கொடு. முதல்ல ஒளிச்சு வச்சிருக்கியே அந்த நகையை கொடு.
முதல்ல பேசின தொகையை கொடு.
ஓ, அது ஒண்ணு இருக்கோ. இந்தா கொடு.
இந்தா.
இது எங்க வருங்கால மாமியார் சுத்துற. அப்ப நான் வரட்டுமா?
அது சரி, போகும்போது சகதி அள்ளி பூசிக்க, அப்பதான் சண்டை போட்ட மாதிரி தெரியும்.
அம்மா,
ஏண்டி இப்படி தேள் கொட்டின மாதிரி ஓடி வர? கோயிலுக்கும் வீட்டுக்கும் யாராவது ஓட்ட பந்தயம் வச்சாங்களா?
கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்க.
என்னது, உன் நகையெல்லாம் புடிங்கிட்டாங்களா? அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு போகாதன்னு சொன்னனே, கேட்டியாடி? ஐயோ, நான் கதற கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பவர பவர தொலைச்சிட்டு நிக்கிறாளே சண்டாளி. முருகா, ஞான பண்டிதா, உன் திருப்புகழ பாடி பாடி சம்பாரிச்சனே. ஏண்டி, அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாதா?
இருந்தாங்களே, அவரு வந்து எல்லாரோடையும் சண்டை போட்டாரு.
அவரா? யார் அவரு?
அவருதான் டெல்லி எருமையில பால் குடிச்சாரே அவரு.
இத வந்து விட்டேன்.
வாங்க தம்பி, வாங்க.
இந்தாம்மா, உங்க பொண்ணுகிட்ட ரெண்டு பேரு நகையை அடிச்சு பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குத்து விட்டேன், ரெண்டு உத உதஞ்சேன், ரெண்டு மீதி மிதிச்சேன், ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. இந்த பத்தியெல்லாம் சகதிய. ஏன் பாப்பா, நான் சண்டை போடும் போது நீ ஓடி வரலாமா?
நீங்க அவனுங்களை அடிச்ச அடிய பார்த்து எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் ஓடி வந்துட்டேன்.
<laughs> இதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம்.
ஏன் தம்பி, உங்க பேர் என்ன?
என் பேரு செந்தில் குமரன்.
செந்தில் குமரனா? முருகா, நீ இன்னும் என்னை கைவிடல. செந்தில் குமரன்கிற பேரோட வந்து நீதான் என் மகளை காப்பாத்தினியா?
நீங்க என்ன சொல்றீங்க?
காப்பாத்துனது நீ இல்லப்பா, அந்த முருகன்.
என்னங்க நீங்க, நான் செட்டப் பண்ணி சேரலாம் பூசிட்டு வந்தேன்.
என்ன செட்டப்பா?
இல்ல, சண்டை போட்டு சேத்துக்குள்ள எல்லாம் விழுந்துட்டு வந்திருக்கேன். ஏன் பேர சொல்ல முருகன் பேர சொல்றீங்க?
சரவண பொய்கையில் ஏறாடிய முருகன், ஏறுமையில் ஏறி விளையாடிய முருகன், ஞான பண்டிதன், கந்தன், சரவணன், முருகா.
உண்மையிலே நீங்க பெரிய வீரன் தாங்க, ரொம்ப நன்றிங்க.
எனக்கு அது போதும், அது போதும். நான் வரட்டுமா?
வாங்க கூட
நான் வரட்டுமா? உங்கதா மறந்துட்டேன்.
இங்கதானே வரேன்னு சொன்னாரு, காணுமே.
சரசு,
சத்தம் கேக்குது. என்னங்க
சரசு,
என்னங்க
சரசு,
என்னங்க? அப்பா, உங்களை பாக்குறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டமாயிடுச்சு தெரியுமா?
காதல்னா சும்மாவா? இப்படி நான் யாத்தாளைனா?
ஆமா, நான் சொல்றதே தப்பா எடுத்துக்காதீங்க. எத்தனை நாள் இப்படி அரக்கால் டவுசர போட்டுட்டு இருப்பீங்க?
எங்க பரம்பரையே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டிக்கிருவோம். நீ மட்டும் சொல்லு, இப்ப டிராயர் அவுத்துறேன். டிராயர் அவுத்துட்டு வேட்டி கட்டிக்கிறோமா? ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மா சம்மதிப்பாங்களா?
சம்மதிப்பாங்க. சம்மதிக்கலன்னா கட்ட புடவையோட வந்துட்டு போறேன்.
ஐயோ, எங்க அப்பா திட்டம்லாம் போயிருமே.
என்னது திட்டமா?
எங்க அப்பா திட்டுவார்னு சொன்னேன்.
அப்படியா? நான் என்னமோன்னு நினைச்சேன்.
நினைக்கிறது இருக்கட்டும். சரசு,
விடுங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க?
எலுமிச்சம்பழத்தை காக்கா தூக்கிட்டு போதுன்னு நினைப்பாங்க.
ஐயா விடுங்க, எங்க வீட்டுக்கு போறேன் நானு.
என்ன ஓடி ஓடி போயிடுறா? கல்யாணம் ஆக போகுதுல, அப்புறம் பாத்துக்கிறேன்.